கையிலே வைத்திருந்த பெருமை மிக்க குடிகள் தான் தமிழ் குடிகள். கடலை ஆண்ட பரம்பரை என்று பெருமையோடு நம்மை சொல்லிக் கொள்ளக்கூடிய அந்த பரம்பரையை சார்ந்தவர்கள் தான் தமிழர்கள். இன்று நேற்றல்ல, நம்முடைய மூதாதையர்கள் காலம் தொட்டு, நம்முடைய மாமன்னர்கள் காலம் தொட்டு கடல் என்பது நம் கையிலே இருக்கக்கூடிய நமக்கு நெருக்கமான அந்த கடலை தாண்டி பல நாடுகளுக்கு சென்று அங்கே வாணிபம் நடத்தி வந்திருக்கக்கூடிய குடியின் வழியிலே வந்திருக்கக்கூடியவர்கள் தான் நாம் அத்தனை பேரும். அந்த பெருமையோடு தான் இந்த மீனவர் தினத்தை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் மீனவர்களுக்காக அவர்கள் கோரிக்கைகளை எழுப்புவதற்கு முன்னாலேயே திட்டங்களை தீட்டி தந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் இருக்கிறார் என்றால் அது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள்தான். மீனவர்களுக்காகவே ஒரு அரசு ஒரு மாநாட்டை நடத்தியது என்றால் அது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்ற அந்த பெருமிதமும் பெருமையும் எங்களுக்கு இருக்கிறது. அவர் எத்தனையோ திட்டங்களை இங்கே பேசிய ஸ்டாலின் அவர்கள் சொன்னது போல, அதே நேரத்தில் அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னது போல, அவர்கள் பட்டியலிட்டு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்களுக்கெல்லாம் என்னென்ன திட்டங்களை முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கிறார்கள், கழக ஆட்சி செய்திருக்கிறது என்பதை எடுத்து சொன்னார்கள். முக்கியமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மீனவ சமூகத்தை சார்ந்த பிள்ளைகள் IAS, IPS போன்ற அந்த படிப்புகளை எல்லாம் அவர்களும் பெற வேண்டும், அந்த பதவிகளுக்கெல்லாம் அவர்களும் வர வேண்டும் என்று நினைத்து அதற்காக திட்டங்களை தீட்டி அதற்கான முயற்சியை எடுத்திருக்கக்கூடிய ஒரே ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்ற அந்த பெருமிதம், பெருமை இந்த ஆட்சிக்கு உண்டு. எல்லாருக்கும் படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்க வேண்டும், அதை நாம் பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஆட்சி. ஜாதி மதம் என்ற பெயரால் நம்மை பிரித்து கொண்டிருக்கக்கூடியவர்களை எதிர்த்து போராடி இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய சுயமரியாதையை, நம்முடைய பிள்ளைகளுடைய அடுத்த தலைமுறையுடைய பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி நடைபெற வேண்டும் என்று நினைப்பதுதான் திராவிட மாடல் ஆட்சி.
யாருக்கெல்லாம் படிப்பு கொடுக்க கூடாது, யாரெல்லாம் படிக்க கூடாது, குறிப்பாக பெண்களுக்கு வீட்டிலேயே இருக்கணும், அவங்களுக்கு கல்வி எதற்கு என்று நினைத்த இந்த சமூகத்தை எதிர்த்து பெண்கள் படிக்க வேண்டும், அவங்க உயர்கல்விக்கு போக வேண்டும், யார் யார் வீட்டு பிள்ளைகள்லாம் படிக்கக்கூடாது என்று நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததோ அவர்களுக்கெல்லாம் கல்வி கிடைப்பதற்காகத்தான் நான் முதல்வன் என்ற அந்த திட்டம். அதே போல கல்லூரிக்கு போய் படிக்கக்கூடிய நம்ம வீட்டு பிள்ளைங்க படிக்கிறதுக்காக மாதம் 1000 ரூபாய் என்று அடுக்கடுக்கான திட்டங்களை தந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிதான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. இதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் ஒவ்வொரு நாளும் காலை உணவு திட்டம் யாரும் கேட்கல. ஆனா பிள்ளைகள், நம்ம வீட்டு பிள்ளைகள் மதியம் வரை பசியோடு இருக்கக்கூடாது என்பதற்காக காலை உணவு திட்டத்தை எல்லாருக்கும், சில பேர் சொல்றாங்களே நான் தான் பெரும்பான்மை மக்களுக்காக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறேன் என்று, அவங்கெல்லாம் பெரும்பான்மை மக்களுக்காக அந்த பெரும்பான்மை பிள்ளைகளுக்காக சிந்திக்காததை சிந்தித்து செயல்படுத்துவதுதான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி. யாராவது மருத்துவமனைகளை உருவாக்குவார்கள், ஆனா வீட்டுக்கே மருத்துவத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு ஆட்சி. நீங்க தேடி போக வேண்டாம், உங்க வீடு வீடு தேடி மருத்துவ வசதிகள் வரும் என்று சொல்லி செய்து காட்டிய மக்களை தேடி மருத்துவம் என்ற அந்த மகத்தான திட்டத்தை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அதுக்காக அமைச்சர் யூஎன்ல அவார்டு கூட வாங்கியிருக்காங்க அந்த திட்டத்திற்காக. இது உலகத்திற்கே ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய திட்டம் என்று அதற்கு பரிசு வழங்கப்பட்டது, சிறப்பு செய்யப்பட்டது. சாமானிய மக்களுக்கான திட்டங்களை உங்களுடைய அத்தனை கோரிக்கைகளை கேட்பதற்கு முன்னாலேயே நிறைவேற்றி தந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் தான் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். அதனால நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். SIR அப்படின்னு ஒண்ணு கொண்டு வராங்க. போதிய அவகாசம் யாருக்கும் வழங்கப்படுவதில்லை. 40-45 நாள்ல உங்களுக்கு வாக்குரிமை இருக்கா இல்லையான்னு முடிவு அதிகாரிகள் முடிவு பண்ணிடுவாங்க. இத்தனை வருஷமா ஓட்டு போட்டிருப்பீங்க, இது உங்களுடைய மண்.
உங்க தாத்தா பாட்டி எல்லாரும் வாழ்ந்த மண், நமக்கு சொந்தமான ஊர். நாம் தேர்ந்தெடுக்கிற அரசாங்கம் தான் அங்கே ஆட்சி பொறுப்பிற்கு வர வேண்டும் என்ற உரிமை பெற்றவர்கள் நாம். ஆனா நமக்கு ஓட்டு போடுற உரிமை இருக்கா இல்லையான்னு அதிகாரிகள் அவங்க சொல்லக்கூடிய தேர்தல் ஆணையம் 45 நாள்ல முடிவு பண்ணும். ஏன் இந்த அவசரம்? பீகார்ல ஒரு தேர்தல் நடந்தது. சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் பறிக்கப்படுகிறது. பெண்களுடைய வாக்குகள், ஏன்னா பெண்கள் எப்பொழுதுமே நல்லா சிந்திக்கக்கூடியவர்கள், சிந்திக்கிறவங்கள அவங்க ஏத்துக்க மாட்டாங்க, அவங்களுடைய ஓட்டு பறிக்கப்படுகிறது. தலித் மக்களுடைய வாக்குகள் பறிக்கப்படுகிறது. இப்ப ஓட்டு உரிமையே இல்லைன்னா கொஞ்ச நாள் பொறுத்து உனக்கு ஓட்டே இல்லை, நீ இந்த நாட்டுடைய குடிமகனா குடிமகளா இல்லையாங்கிறதே கேள்விக்குறியாக இருக்கிறது என்று அவர்கள் சொல்லுவதற்கு எவ்வளவு நேரமாகும் என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படி நம்முடைய அடிப்படை உரிமைகளை பறிக்கக்கூடிய எத்தனையோ அபாயங்கள் நம்மை சூழ்ந்திருக்கிறது. இதிலிருந்து நம்மை காப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய, நம்மை பாதுகாக்க முடியும் என்ற காலம் காலமாக இந்த தமிழ்நாட்டிலே தமிழ் மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆட்சி, ஒரு இயக்கம் இருக்கிறது என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம், நம்முடைய கூட்டணி இயக்கங்கள். இங்கே அதை வலியுறுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இதை பலமுறை நாங்கள் நாடாளுமன்றத்திலே பேசியிருக்கிறோம். எத்தனையோ ஆண்டுகளாக தொடர்ந்து அதை வலியுறுத்தி போராடி கொண்டிருக்கிறோம். கடிதங்கள் எழுதியிருக்கிறார் முதலமைச்சர், தலைவர் கலைஞர் அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார். ஆனால் இன்று டெல்லியிலே ஆட்சியிலே இருக்கக்கூடிய பிஜேபி தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் தமிழ்நாடு அவங்களுக்கு கண்ணுக்கு தெரியும், மற்ற நேரங்கள மறந்துடுவாங்க. ஆனா தேர்தலுக்கு வந்து ஓட்டு கேட்கும் போது கூட நம்முடைய கோரிக்கையை நிராகரிச்சுட்டு வருவாங்க.
ஹலோ,
மதுரையில மெட்ரோ ரயில் திட்டம் கேட்டா இல்ல, கோயம்புத்தூர்ல மெட்ரோ ரயில் திட்டம் கேட்டா இல்ல. இங்க இருக்கக்கூடிய மீனவ மக்கள் கோரிக்கை வைக்கிறார்கள் ஹார்பர் வேணும்னு, அது கேட்டா இல்ல, பணம் இல்லை, தர முடியாது. மழை புயல் வருகிறது, மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். நிவாரணத்திற்காக எங்களுக்கு தரப்ப வேண்டிய நிதியை தாருங்கள் என்றால் தருவது இல்லை. ஆனால் தேர்தல் நேரத்தில் வந்து தமிழ்நாட்டு மீது எங்களுக்கு அக்கறை இருக்கிறது என்று சொல்லுவார்கள். இந்த பக்கம் நம்ம கேட்கிற திட்டங்கள் எல்லாம் நிராகரிக்கப்படுகிறது. ஆனா அதே 10 நிமிஷத்துல இங்க வந்து தேர்தல்ல வாக்குகள் வேண்டும் என்று நம்மை பார்த்து கேட்கிறார்கள். இப்படிப்பட்ட நாடகங்களுக்கு இடையேதான் தமிழ் மக்களுடைய எதிர்காலத்தை, இங்கே இருக்கக்கூடிய மீனவ சகோதர சகோதரிகளுடைய எதிர்காலத்தை, அவர்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை, சுயமரியாதையை, சமூக நீதியை காக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் அது நீங்கள் கேட்கக்கூடிய திட்டங்களாக இருக்கட்டும், உங்களுக்காக ஒதுக்க வேண்டிய நிதியாக இருக்கட்டும், உங்களுக்காக முன்னெடுக்க வேண்டிய போராட்டமாக இருக்கட்டும், இந்த மேடையிலே இருக்கக்கூடியவர்கள் எந்த காலத்திற்கும் உங்களோடு நின்று உங்களோடு பயணிப்போம் என்ற உறுதியை நான் இந்த மீனவர் தினத்திலே உங்களுக்கு வழங்கிக் கொள்கிறேன். இந்த